ஊபி ஃபத்தேபூர் சிக்ரி. இங்கே வந்து அதாவது புலந்தர் தர்வாஜா அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் கட்டின ஒரு மிகப்பெரிய, உலகிலேயே மிகப்பெரிய த ஒரு வாயிற்படி அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனால் அந்தளவு கிட்டத்தட்ட நூற்றி எழுபது அடி உயரம், ஐம்பத்தஞ்சு அடி அகலம், இந்த அளவு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷங்கள் இந்த பில்டிங் வந்து கட்டப்பட்டிருக்குது. அக்பர் காலத்தில். அக்பர் வந்து ஒரு போரில் வெற்றி பெற்றதுக்கு ஒரு குஷியில் ஒரு கட்டுறாரு இந்த புலந்தர் தர்வாஜா. இது வந்து ஜும்மா பள்ளியுடைய முகப்பு. ஒரு ஜும்மா பள்ளிக்கு நம்ம உள்ளே நுழையிறோம்ல, அதோடைய முகப்பு தாங்க நம்ம இப்போ நம்ம பார்க்குறது. மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நாம் வந்து சாதாரணமாக எத்தனையோ செலவுகள்லாம் செஞ்சு பில்டிங் கட்டினாலும் ஐம்பது வருஷம் கூட தாங்க மாட்டேங்குது. இது கிட்டத்தட்ட ஐநூறு வருஷமாக நிற்கிது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கலர் போகலை, ஒயிட் மார்பிளை போட்டு கட்டியிருக்கிறாப்புல. இதுக்கு பின்னாடி எத்தனை ப ஆட்களுடைய வேலை பளு இதெல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணதுனால இப்போ வந்து நமக்கெல்லாம் காண கிடைக்கிது. ஊபியில் இருக்குது இது. அவசியம் ஊபி போனீங்கன்னாக்க எல்லோரும் தாஜ்மஹாலை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறாங்க. பதேப்பூர் சிக்ரியும் போகணும். பதேப்பூர் சிக்ரி போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இது மாதிரியான பில்டிங்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அந்த ஜோதா அக்பருங்கிற ஹிந்தி படம் கூட அதிகமான இடங்கள் அங்கே தான் வச்சு எடுத்தாங்க. அந்த ஷூட்டிங் இடத்தெல்லாம் நான் போய் பார்த்தேன். ஜோதா அக்பரில் வந்து எப்படி வந்து எங்கெங்கெல்லாம் வந்து ஷூட்டிங் எடுத்தாங்க அப்படிங்கிறத அந்த கைடு வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாப்புல. அந்த மாதிரி அந்த இடங்கள்லாம் போய் பார்க்கணும் அவசியம். ஆனால் இப்போ நான் போன டைம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போல்லாம் வந்து ஒரு பிரச்சனையே பிரச்சனைக்குரிய ஒரு மாநிலமாக மாறிடுச்சு. டூரிஸ்ட்டுகள்லாம் ரொம்ப குறைஞ்சி போயிட்டாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் வெட்டு குத்து அடிதடி, ஒரு க சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக இல்லை. அப்படிங்கிறப்ப யார் வந்து அதிகமாக போவா? நம்ம சுற்றுலாவுக்கு போகிறதே வந்து அந்த இடம் வந்து சேஃப்டியாக இருக்கணும். முதல்ல சேஃப்டியாக இருந்தால் தான் யாருமே வந்து அந்த இப்போ இடத்துக்கும் போவாங்க. அதனால் வந்து இந்த இந்த புலந்தர் தர்வாஜானாக்க அதுக்கோட அர்த்தம் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்க, உயரமான அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. இல்லைனாக்க மகான் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த உயரமான அப்படிங்கிறது தான் கரெக்டாக பொருந்தது இந்த இடத்துக்கு. அதை அதை வச்சு தான் வந்து புலந்தர் தர்வாஜா. தர்வாஜானா கதவு, நமக்கு தெரியும். தர்வாஜானா கதவு. புலந்தர் தர்வாஜா மிக அதாவது உயரமான கதவு அப்படிங்கிறத பொருள்படும். அது அந்த அளவுக்கு தான் கட்டியிருக்காங்க. இங்கேருந்து கீழேருந்தே பாருங்களேன், அந்த மேலே நீங்கள் ஏறுறதுக்கு எத்தனை படிகள் வச்சுருக்குறாங்க. அந்த படிகளுக்கு மேலே இந்த கட்டணம் நூற்றி எழுபது அடி உயரம், ஐம்பத்தஞ்சு அடி அகலம் அப்படிங்கிறப்போ ரொம்ப ஆச்சரியமான ஒன்று தான் அந்த காலத்தில் கட்டுறதுங்கிறது. அந்த சைடில் பாருங்கள், குர்ஆன் ஆயத்துக்களை அப்படியே எழுதி வச்சுருக்கிறார் அக்பர். அவர் தீன் இலாஹின்னு ஒரு புது மதத்தை கொண்டு வந்து இந்த ராஜபுத்திர பெண்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால ஒரு புது மதத்தெல்லாம் உண்டு பண்ணார். அது கடைசியில் அங்கே வந்து ஒரு அமைச்சர்கிட்டே கேட்குறாரு, நீங்கள் வந்து தீன் இலாஹிங்கிற இந்த மதத்தில் சேரலாமே அப்படிங்கிறப்போ அந்த அமைச்சர் என்ன சொல்கிறாரு, நான் இஸ்லாத்துக்கு வேணாலும் போகிறேன் அக்பரு, உங்களுடைய மதத்துக்கெலாம் நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாப்புல. அப்போ எந்த அளவு அவர் காலத்திலே அது வந்து அழிஞ்சு போயிடுச்சு தீன் இலாஹிங்கிற மதம். ஆனாலும் இஸ்லாத்தில் பற்று தான் இருந்திருக்குது அவருக்கு. அதோட வீடியோ காட்சியை பாருங்கள், என்ன என்ன அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த தூரத்துலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது. புலந்தர் தர்வாஜா அதோட பேர். அக்பர் தான் கட்டியிருக்கிறார். அவருடைய ஒரு மாகாணத்தை வெற்றி, குஜராத் வெற்றியில் அதை வந்து அந்த ஞாபகார்த்தமாக அதை வந்து கட்டுறார். இது மாதிரி நான் வந்து வெற்றி பெற்றேன் அப்படின்னு ஒவ்வொரு மன்னனும் வந்து ஒரு ஒரு அடையாளம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அக்பருக்கு இந்த புலந்தர் தர்வாஜா இன்றைக்கும் வந்து பேர் சொல்லிகிட்டு இருக்குது. டூரிஸ்ட்டுகளை அள்ளுது கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து. தாஜ்மஹாலுக்கு எப்படி கூட்டங்கள் வருதோ அதே போல் இந்த புலந்தர் தர்வாஜாவை பார்க்குறதுக்கும் நிறைய டூரிஸ்ட்டுகள் வராங்க. அது அரசாங்கம் வந்து இது முஸ்லீம்களுடைய இதுங்கிறதுனால அதிகமான ஒரு கேர்ல கேர்லெஸ்ஸாக நடத்துக்கிறாங்க. அதிகமான ஒரு பராமரிப்பு இல்லை. நான் போய் பார்த்த இடங்கள்லாம் நிறையா சிதிலங்கள்லாம் இப்போ இருக்குது. எவ்வளோ டூரிஸ்ட்டுகள், அதனால் அந்த ஊபிக்கு வந்து எவ்வளோ வருமானங்கள் வருது. ஆனால் அதெல்லாம் வந்து கேர் பண்ணாமல் இந்த இடத்தெல்லாம் வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணாமே வச்சுருக்குறாங்க. வருமானத்தை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு அதை வேறு இடங்களுக்கெல்லாம் வேறு க இந்த கும்பமேளா போன்ற விஷயங்களை பண்ணுறதுக்கு ப பயன்படுத்திக்கிட்டு தாஜ்மஹாலை கவனிக்கிறதில்ல, இந்த புலந்தர் தர்வாஜாவை கவனிக்கிறதில்ல, முஸ்லீம் கட்டடங்கள் எதையுமே கவனிக்கிறதில்ல. அது வந்து நஷ்டம் வந்து யாருக்கு? ஊபி கவர்மெண்ட்டுக்கு தான்.